ും കവനമാലൈലൂ നബിയേജ് அல்ல சும்மா சொல்ல மாட்டாரு அல்ல சும்மா சொல்ல மாட்டேன் நாங்க பின்பற்றோம் இந்த சமூகம் பின்பற்றுதா நீங்க யோசி நான் இதை பின்பற்றுறேனா அல்லாஹ் நபி அவர்களுக்கு ஏன் சொன்ன தகஜ தொழுங்க ஏன் அல்லாஹ் உங்களை மகாமுன் மஹமூத் என்ற உயர்ந்த இடத்தில் உங்கள் வைப்பான் அல்லா அதனாலதான் ஆரம்ப கால முஸ்லீம்கள் தகஜத்தை தவறியது கிடையாது தகஜத்தை தவறியது கிடையாது

இல்ல உலகத்தில் முன்னேறது மூணு இடத்துல முன்னேற்றத்தை காட்டும் குருவான் குருவான் மூன்று வாழ்க்கையின் முன்னேற்றத்தை சொல்லி தந்ததான் குருவான் முதலாவது தாரு துன்யா நீங்க பார்த்தர் தாஜத் நேரம் இந்த ஆறு நேரம் தூங்கின யாரும் வரலாற்றுல முன்னுக்கு வந்த சரித்திரம் இல்லை நீ தேடி காட்டுங்க எங்கேயாவது இந்த ஆறு நேரத்தில் தூங்கின ஒரு ஆள் தூங்கின குடும்பம் தூங்கின ஊர் தூங்கின நாடு முன்னுக்கு வந்த ஒரு வரலாறு எடுத்து காட்டும் கேள்வி யாரெல்லாம் உலகத்தில் சாதனை படைத்தார்களோ முஸ்லீம்களோ முஸ்லீம் அல்லாதவர்களோ அனைவர்களும் இந்த நேரத்தில் எழுப்பிடுவாங்க இந்த நேரம் பொறுமதியான நேரம் அதனாலதான் லுக்மான் அலை சலாம் மகனை பார்த்து சொன்னாங்க மகனே சேவலை விட மகனே மோசமாகி விடாதே சேவல் அதிகாலையில் கூவுது ஆனா நீ படுத்துட்டு இருக்க

எலும்பினதோட போனை பார்க்கறதா எலும்பினதோட சிலர்களுக்கு ஊதுறதுக்கு வேணும் இல்ல எங்க முறை ஒன்று இருக்கு நாங்க இப்படித்தான் வாழணும் தஹஜ்ஜத்துக்கு எலும்பினதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதம அமாதனா வ இலைஹி நுஷூர் அபி மிஸ்வாக் எடுத்துட்டு போவாங்க மிஸ்வாக் செய்வாங்க மிஸ்வாக் செய்துட்டு நபி அவங்க சூரா ஆலி இம்ரானுடைய 10 ஆயத்தை ஓதுவாங்க إن في خلق السماوات والأرض واختلاف الليل لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سورة آل عمران إذا وردت صلى الله عليه وسلم ഒരു മാ உனக்கு குடும்பத்தை பாருங்க மனைவியை பாருங்க எல்லாம் முன்னுக்கு போவாங்க எல்லாரும் முன்னுக்கு போவாங்க இது ஒரு முறை இது முன்னேறுவதற்கு முறை எட்டு ரக்கா தஹஜுத் மூன்று காத்து வித்திர சொல்லுவான் எங்களுக்கு ஏழா ரெண்டு ரக்காத்து சொல்லுங்க பரவாயில்லை இது தஹஜூத் முதலாவது ரெண்டாவது அல்லாஹ் சொன்ன பெயர் சஹா சஹர்ண்டா என்ன நாங்கெல்லாம் நோம்பு பிடிக்க எழும்பி நோம்பு பிடிக்கிற நேரம் அப்படிதானே சஹஹா இந்த சஹர் நேரத்தை பத்தி குர்ஆன் அல்லாஹ் ரெண்டு தடவை சொல்லி தந்து இருக்கான் சஹர் நேரம் என்ன செய்யு요 வல் முஸ்தகஃபிரீன பில் அஸ்ஹார் சஹர் நேரம் இஸ்திஃஃபார் செய்யுங்க அஸ்தஃபிர்ुल्लाह அல்அज़ीம் வத்துபு இலைஹ் और अंபத தஹஜ்ஜத் தலுதி और 50 தடவை அஸ்தஃபிர்ुल्लाह அல்அज़ीம் வத்துபு இலைஹ் தயோமா இன்ஷா அல்லாஹ் ஆ മൂന്നാർ எங்களுக்கு தெரியும் ஓல் ஃபஜிர் ஃபஜிர் நேரத்தின் மீது சத்தியமாக கேப்பா அசத்து ஊட்டு போகணும் எந்த நேரம் ஊட்டுக்கு போனா நல்ல எப்படி நல்லா தூங்கி போட்டு அசருக்கு தான் போல அடிக்குது ஊட்டுக்கு எந்த நேரம் போ சகருக்கு போங்க ராஜ்ஜியத்துக்கு போங்க ஃபஜீருக்கு போங்க ஃபஜீருக்கு பிள்ளைகள எழும்பாதே அப்ப அவங்க முஸ்லிபத்து குடும்பம் தான் கூட அவங்களோட ஃபஜ்ருக்கு எழும்பல்லண்டா சகோதரர்களே அந்த குடும்பம் எப்படி முன்னுக்கு போக சொல்லுங்க ஃபஜீருக்கு எழும்பாதவங்க எப்படி முன்னுக்கு போனது எங்க வரலாறு இருக்கு கடைசி முகலாய மன்னன் ஆங்கிலேயர்கள் பிடிச்சிட்டாங்க இந்தியாவில் அன்றைக்கு ஃபஜிர் கிளம்பிட்டார் முகலாய மன்னர் ஜெயிலில் ஜெயிலில் இருக்கிறார் சாப்பாடு வருது நினைச்சார் எவ்வளோ இறக்கமாக என்னோட எலி நினைக்கிறத போல கருவாட்டை வச்சதோட எவ்வளோ இறக்கம் விட்டுக்காரன் என்னோட சுபவுக்கே சாப்பாடு வந்துட்டு அப்படியே தொடர்ந்து பார்த்தா அவர் மூணு பிள்ளைகளுடைய தளரிக்க மூணு பிள்ளைகளுடைய தலை நனிமிக்க சகோதரர்களே ஃபஜிர் மிக முக்கியமானது வாழ்க்கை தோத்துடுவீங்க நீங்க கோடீஸ்வரன் அருந்து நீங்க பிள்ளைய பழக்கல்லண்டா உங்களோட பிள்ளை எப்படி வரும் என்றா பணக்கார விட்டு தோது பிள்ளை வரும் ஊட்டுலு சொல்லுவாங்களே பணக்கார விட்டு தோது பிள்ளை என்று என்ன பயிர் கிளம்பி பழக்கல்ல பிள்ளை சனி ஞாயிற்றுக்கிழமை தூங்கட்டும் இமாம் அஹமத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா சொல்றாங்க என் அம்மா பக்தாதுல தாஜ்யத்துக்கு என்ன எழுப்பாட்டி குளிப்பாட்டுவாங்க என்ன அதுவும் தண்ணியை சூடாக்கி குளிப்பாட்டி அந்த கையை பிடிச்ச உடனே மதரசால விட்டுட்டு வருவார் சுபோக்கு பாங்க சொல்லாது அதுக்கு முன்னாலே

ان قران الفجر كان مشهودا فجر நேரம் குர்ஆன் ஓதும் பொழுது மலக்குகள் அந்த ஊட்டுக்கு வந்துருவாங்க மலக்குகள் வார நேரம் எது ஃபஜர் நேரம் குர்ஆன் ஓதும் வாப்பா ஓதினா பிள்ளை ஓதும் அம்மா ஓதினா தான் எல்லாரும் ஒரு ரூட்ல போறாங்க நானும் அப்படி தான் போறேன் நினைக்காதீங்க அது மடத்தன இல்லப்பா கனடால உத்தர சுபோக பள்ளிக்கு போறேன் ஒரு வக்துக்காவது பள்ளி கூப்பிடுறாங்களா மௌலிமா இருந்தை கேள்விப்பட்ட அவர் இஸ்லாம் தானே ஒரு வக்துக்காவது பள்ளிக்குவாங்க வாங்க அப்ப மத்த நாலு வக்துக்கு யார் போற பள்ளி இல்ல சகோதரர்களே கனடாவை வச்சு நாங்க இஸ்லாத்தை பின்பற்றக்கூடாது அதான் எங்களுக்கும் இங்கே உள்ள வித்தியாசம் கனடாவுக்கு மௌலைமார் வந்ததோட அவங்க பண்ற பயான் எல்லாம் பார்த்தா என்னென்னமோ பயான் அங்க அடிப்படையை நாங்க இங்க பேசுவோம் சுபவுக்கு போய் பாருங்க ஒவ்வொரு பள்ளியா எங்க நிலைமை எங்களுக்கு விளங்கும் என்னண்டு எங்க நிலைமை எங்களுக்கு விளங்கும் இது எங்க நிலைமை சகோதரர்களே நாங்க பகிருக்கு போகணும் மாப்பா கூதல் நடந்து போ அப்ப புள்ள பின்னால ஒரு மனைவி தொழுவாங்க எந்த குடும்பம் நாங்க இல்ல வீட்டுல சகோதரர்கள் அது போற யோசிச்சு என்ன செய்ய பிள்ளைகளை பத்தி குடும்பத்தை பத்தி வார நேரம் யாசி மட்டும் தான் பாரு சத்தமா ஓதுங்க வீட்டுல இருந்து வீட்டுல இருந்து ஓதுங்க பிள்ளைகள் பார்த்து ஓது மனைவி ஓதுவா வாழ்க்கை வாழ்க்கைகள் வார ஊடு சந்தோஷமான ஊடாயிருவேன் ஃபஜ்ரு நேரம் என்ன செய்யணும் கூறானோவோ அடுத்தது நபி நமிசந்தம் தான் நிசந்தம் என்ன செய்வாங்கண்டா ஃபஜ்ருடையே சுண்ணத் தள்ளுவாங்க ரெண்டரை அக்காத் பத்தா ஹஜ்ஜத் தான் தொழுவோம் பவர்ற அக்கா வித்ரோட திரும்ப சுண்ணத்தா அந்த ரெண்டரை காத் சுண்ணத்துடைய நன்மை என்ன தெரியுமா ஹைரும் மிக துன்யாவும் ஆஃப்ஹா அன்றைக்கு உங்களுக்கு முழு உலகத்தையும் உடைய கவுண்டை போட்ட முடியும் அதோடு சிறந்தது ஃபஜ்ருடைய சுண்ணத் நீ பாப்பீங்கல்ல எங்களோட பள்ளியல்ல அந்த சுண்ணத் மிஸ் ஆன சில செய்வாங்க பருந்து நடந்தாலும் அதை சொல்லுவாங்க பாத்தீங்களா இல்லையா என்ற ஹனஃபி மது அப்பட வாஜிப் அது எங்கள்கிட்ட சுண்ணத் மாக்க அது அவ்வளவு முக்கியமான சுண்ணத் அது அதுல குளியாயுவல் காஃபிரும் குழுவல்லாவாதான் ஓதணும் அதுல அதுக்கு பிறகு நபி அவங்க என்ன செய்வாங்க அதுக்கு பிறகு நபி அவங்க கொஞ்சம் சாய்வாங்க வலது கண்ணத்துல கையை வச்சிருவாங்க இப்படி தூங்குறதுல சாய்வாங்க இது சுண்ணத்து இதை நீங்க கண்டிக்க மாட்டீங்க நபி அவங்க வலது கண்ணத்துல கையை வச்சு அப்படியே சாய்வாங்க ஏனண்டா இரவு எழும்பினது

ஃபஜிர் தொழுகையில் எப்பையும் சகோதரர்களே சின்ன சூறா ஓதுறது இல்லை நல்லா விலையில் கொள்ளும் ஃபஜிர்ல ஓதுறது நூறு ஆயத் எத்தனை ஆயத்து என்ன அவ்வளோ முக்கியம் அது ஃபஜிர் கிளம்பி வல்லுஹாவையும் அலம் நஷரையும் ஓதிட்டு தொழுகிறது அல்ல அது முறை இல்லை பகலைக்கு டீயும் பிஸ்கட் தந்தா அப்படிங்க எங்களுக்கு பகல் சாப்பாடுக்கு கூப்பிட்டு டீயும் பிஸ்கட்டும் இருக்குது என்ன நல்ல சாப்பாடு தான் வருவீங்க நல்ல சாப்பாடு போட டீயும் பிஸ்கட்டும் தான் என்றாலே தரனும் பிரியாணி தருனும் இறைச்சி தரனும் சோறு தருனும் ஒட்டி தரனும் வெண்ணி மிக்க சகோதரர்கள் சுவகுக்கு வந்து குழுவல்லா அது வின்னா செய்யனா ஓதினம் சுபகுக்கு வல்லுஹா வளர்ந்த சிரகம் ஓதினா எங்களுக்கு தெரியும் வெள்ளிக்கிழமை சுகில ஓதுறமே முதல் ரக்காத்த சுவ சஜிதா அண்டையை ஓதிரிப்போம் ரெண்டா ரக்காத்த சுவ துத்தா பெரிய சூடா ஊதுகிற வழக்கம் சொல்லலா ரேசன் ஏன் அவ்வளோ நன்வரிக்கு சகோதரர்களே அப்போ அந்த பள்ளியில தேடிப் போகுது எந்த பள்ளியில

മൂന്നാത് എന്ന് ആറാവ് ആറാവ് നബി വസ്ല്ലെ തൊഴുതിട്ട് ഉടമ കൂടത്തെ ഉടൻ ചില സമയം സഹാബാക്കള யாராவது கனவு கண்டீங்களா அப்ப கனவுக்கு விளக்கம் சொல்லி கொடுப்பாங்க அப்படி இல்லடா ஒரு நாள் சொல்ல நான் கனவு கண்டேன் என்ன இரவு கனவு கண்டிருப்பீங்க சஹாபாக்கள் கனவை யார்ட்டையும் சொல்ல மாட்டார் ஒரு தடவை அப்துல்லா பின் உமர் ரதி எல்லாரும் கனவு கண்டுட்டார் என்ன கனவுண்டா அப்துல்லா பின் உமர் ரதி ரெண்டு மலக்கள் கூட்டிட்டு போறாங்க நரகத்து பெரிய சஹாபி நரகத்துடைய கொட்டு மாறி கிணம் மாறி நரகம் உள்ளுக்கு போட கூட்டிட்டு போயிட்டாரு கூட்டிட்டு போனா தெரிஞ்சாதான் உள்ளுக்கு இருக்கிறாங்க உடனே ஒரு மலத்து சொன்னார் இவர் இதற்குரிய ஆள் இல்ல இவர் அனுப்புங்க வெளியே எழும்பினதோட பயந்து அவங்களோட தாத்தா ஹப்சா கிட்ட வந்து சொல்றாங்க ரவி அல்லா இப்படித்தான் தாத்தா கனவு ஒன்று கண்டன் ரசூல் உள்ள அடக்க நபி உங்க கனவுக்கு விளக்கம் சொன்னாங்க என்ன தெரியுமா அப்துல்லா மிக நல்லவர் ஆனா அப்துல்லா கியாமுல்லை தாஜ்ஜ தொழுவுறது இல்லை அப்துல்லா என்ன செய்யல தாஜ்ஜ தொழாதுதான் அந்த கனவு கண்டிருக்கிறார் அப்ப நாங்க சுபவு தொழாதாக எப்படி கனவு காணுவோம் தாஜ தொழாவர் நண்ட கனோவி அந்த விளக்கம் சொன்னதுல இருந்து உமர் உமர்வது எல்லாம் இரவையில தூங்குவதில்லை கொஞ்சம் தூங்குவான்னு நினப்பிருவார் கண்ணே அல்லாஹ் காட்டினா அவர் ஃபஜீர நபி அவங்க இந்த வேலையை செய்வாங்க அப்படி இல்லை விக்கிறா தஸ்பி அல்லாஹ் தாவூதர் ரைசலா அதை பத்தி சொல்றான் தாவத் ரைசலா யாரு இந்த பலஸ்தீன் இந்த பலஸ்தீனு ஆண்டது யார் முதல் தாவூத் ரெண்டாவது சுலைமான் அல்லாஹ் கொடுத்த சக்தி தாவூதர் ஐசதா ുംസ്ബിത് സഹോദരോട് രണ്ടര കാത്ത് എളും அந்த ரெண்டு அக்காத்துடைய நன்மை என்ன தெரியுமா சொன்னாங்க சல்லாஹு அலஹி வசல்லம் பூர்த்தியான ஹஜ் செய்த நன்மை இஸ்ராக்கு முடிஞ்சதுக்கு பிறகு ஏதாவது செய்யும் இந்த ஆறு நேரம் முன்னேறுவதற்கு நீங்க முன்னேறணும் இல்ல வாழ்க்கையில் எனக்கு ஒரு ஒன் மில்லியன் டாலர் இருந்தா தான் நான் முன்னுக்கு போவேன் என்ற உங்களுக்கு வேற நசியத்தில் இல்லை இல்ல எனக்கு ஒரு ஊடக கனடால இருந்தா தான் முன்னுக்கு போவேன் அப்படின்னு அது நீங்க வேற இடத்தான் தேடும் இஸ்லாமோட முன்னேற்றத்துக்கு சொல்லித்தாரது இந்த ஆறு நேரம் இந்த ஆறு நேரத்துல தூங்கிடாதீங்க எலும்பி இருங்க மற்ற நேரத்துல தூங்குங்க முதலாவது தஹஜத்துடைய நேரம் தஹஜத்துக்கு எலும்பி இருங்க அஞ்சு மணிக்கு எலும்பலாம் தஹஜத் ரெண்டாவது தஹஜத்துல சஹர் இஸ்திஃபார் செய்யற நேரம் மூணாவது நேரம் ஃபஜிர் நாலாவது குருவார் சொன்ன வார்த்தை சுபா ஐந்தாவது குருவார் சொன்ன வார்த்தை ஃபலக் ஆறாவது குருவார் சொன்ன வார்த்தை இஷாக் இந்த ஆறு நேரமும் உங்களுக்கு வரப்போது ரெண்டரை மணித்தியாலங்க ரெண்டரை மணித்தியாலத்துக்குள்ள நீங்க இந்த விவாதத்துகளை செய்யுங்க உங்களோட பிள்ளைகளை பழக்குங்க உங்களோட குடும்பத்தை பழக்குங்க இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தில் முன்னேறிய சமூகம் நாங்கள் தான் இந்த ஆறு நேரத்தையும் பாலாக்கிட்டு நீங்க என்ன ஆர்ப்பாட்டம் செய்றீங்க நீங்க வீரா வாய்ப்பு பேசுறீங்க இந்த சமூகம் ஒரு நாள் முன்னுக்கு போகாது இது சல்லல்லாஹோ அலைவு செல்லாம் சஹாபாக்களுக்கு பழக்கிய முறை சகோதரர்களே மதீனாவை பாத்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு மதீனாவுக்கு போறவங்களுக்கு தெரியும் மதீனா தாய்ச்சத்துக்கு மக்கா தாய்ச்சத்துக்கு எழுப்பிரு பாக்கீங்களா இல்லையா பையனோட மதரசாக்கள் இருக்குது வைக்கிறேன் மதர சாக்கல்ல பிள்ளைகள் மூணரைக்கு எழுப்பிருவான் ஏன் பழக்குறது அப்படிதான் மதரசா போர்டிங்க வச்சு பழக்கறது அப்படி தெரியுமா பிள்ளைய மூணரைக்கு எழுப்பாரு அந்த பிள்ளை அப்ப மூணரைக்கு எழும்பினா தூங்குறது அதுதான் கையோட வச்சிருக்கான்னு சுங்கத் காலையில நொகருக்கு முன்னால கொஞ்சம் தூங்கும்ப சுங்கத்தை இப்ப சைனாவுல எல்லாம் ஸ்கூல்ல தூங்க வைக்கிறான் கொஞ்ச நெருப்புங்க என்ன நேரத்துல எழுபுவோம் ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே வாழ்க்கையில் உலகத்திலும் பரிசகிலும் ஆகிரத்திலும் முன்னேற்றியதுதான் எங்கள் தலைவர் சல்லல்லாஹ் வலைஹி வசல்லம் முன்னேற்றத்துடைய வழிகளை சொல்லி தந்திருக்கிறாங்க நாங்க அவைகளை கேட்டு வழிபட்டு பின்பற்றுவோமாக இருந்தா இன்ஷா அல்லாஹ் நாங்களும் முன்னேறுவோம் எங்களோட பிள்ளைகள் முன்னேறும் எதிர்கால சந்ததி அதனால லுக்மான் அலை சலாம் மகனை பார்த்து சொன்ன நசியத் மகனே சேவலை விட மோசமாகி விடாதே மகனே சேவல் அதிகாலை எழும்பி கூவுது நீ தூங்குறாய் நீ மோசமானா ஒன்றும் செய்யல எனவே அல்லாம் இந்த ஆறு நேரங்களையும் ஹயாத் இந்த எங்களுக்கு நசீபாக்குவானாக உண்மையான முஸ்லீம்களாக வாழ்ந்து இந்த உலகத்தில் உஸ்வத்துல் ஹசனா சல்லாஹூ அலைவு செல்லும் காட்டித் தந்த வழிமுறைகளை பின்பற்றி வாழும் வாக்கியத்தை நசீபாக்குவாயாக எங்களுடைய ஒவ்வொரு தஹஜ்ஜத்தையும் கபூல் செய்வாயாக சகறு நேரத்தில் எலும்பி இஸ்திஃபார் செய்யும் வாக்கியத்தை தருவாயாக